பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்துல anbilmahesh அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அது நான் சொல்லவே கிடையாது, மறுப்பு என்னோட கருத்து வந்து திருச்சி நீங்க பேசி பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ம மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு இல்லைங்க.
இல்லை, அவர் இன்னைக்கு கூட பேசியிருக்கிறார். அஞ்சு லட்ச ரூபாயோ பத்து லட்ச ரூபாயோ முதலமைச்சர் கொடுத்து ஒரு நிதி பழைய மாணவர்களிடமிருந்து திரட்டுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி வைத்து விட்டு போயிருக்கிறார் ஸ்டாலின். எதற்கு நான் கேட்கிறேன், நாற்பத்தி எட்டாயிரம் கோடி செலவு செய்கிறாய் கல்வித்துறைக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக செலவு செய்கிறாய். உன்னால் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு பெஞ்சு வாங்கி போட முடியவில்லை, பள்ளிக்கூடத்திற்கு கழிப்பிடம் கட்ட முடியவில்லை, ஒரு பள்ளிக்கூடத்திற்கு மைதானம் வைத்துக் கொள்ள முடியவில்லை. தனியார் பள்ளிக்கூடம் வைக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் மைதானம் இருக்கிறதா? இவையெல்லாம் இருக்கின்றனவா என்று கேட்கிறாய். நீ வைக்கின்ற பள்ளிக்கூடத்தில் வேண்டாம் வேண்டாமா? காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வருவான், சாயந்தரம் வரையிலும் மூத்திரம் பெய்யாமல் எப்படி இருப்பான்? வெளியே போகாமல் எப்படி இருப்பான்? இந்த அடிப்படை வசதியை செய்து கொடுக்காமல் நீ என்ன கல்வித்துறை நடத்துகிறாய்? எல்லாவற்றுக்கும் மாணவர்களிடம் போய் பணம் தான். அதாவது ஒரு பிஎம் ஸ்ரீ என்ற ஒரு கல்வி திட்டம், அந்த கல்வி திட்டத்தில் பங்கு கொள்ளாதவனுக்கு பணம் கிடையாது என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது நவோதயா மாதிரி. பழைய காலத்தில் இன்னொரு கல்வி திட்டம் இருக்கிறது, என்னது? Central government Navodaya. இந்த இராணுவ ஆட்கள் எல்லாம் படிப்பதற்கு, மத்திய அரசாங்க ஊழியர்கள் படிப்பதற்காக. கல்வியையும் மருத்துவத்தையும் நடத்த தெரியாமல் நீ எதற்கு ஆட்சி செய்கிறாய்? போதுமான மருத்துவமனைகள் இல்லை. பேசுகிறீர்கள் நீங்கள் எல்லாரும் தனியார் மருத்துவமனைகள், அப்பல்லோக்கள், நீங்கள் எல்லாம் தனியார் மருத்துவமனைக்கு தான் போகிறீர்கள். ஒருவனும் நம்முடைய பொது மருத்துவமனைக்கு போவதில்லை. ராஜாஜி காமராஜரெல்லாம் அங்கே தான் வைத்தியம் பார்த்து கொண்டார்கள், நீங்கள் போவதில்லை. ஆகவே அதுக்கு போதிய மருந்துகள் இல்லை, கூட்ட நெரிசல், புதிய மருத்துவமனைகள் கட்டுவதில்லை, புதிய பள்ளிக்கூடங்கள். நீ உங்களுடைய பள்ளிக்கூடங்களில் காலை பலகாரம் கொடுத்து, மத்தியானம் சாப்பாடு கொடுத்து, ப சீருடை கொடுத்து, புத்தகம் கொடுத்து, சகலமும் கொடுத்தும் வழி இல்லாதவன் தான் இங்கே வருகிறான் என்ற நிலை இருக்கிறது. உங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கு எதுவும் செய்வதில்லை. டெம்பரரி வாத்தியார்கள் ஏழாயிரத்தி ஐநூறு பேரை வைத்திருக்கிறார் இருபத்தைந்து ஆண்டுகளாக. வெட்கமில்லை உங்களுக்கெல்லாம். ஒரு வாத்தியார் எப்படி இருபதனாயிரம் ரூபாய் இருபத்தி ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் எப்படி வாழ்வான்? ஒரு சிற்றாளுக்குள்ள சம்பளமும் ஒரு வாத்தியாருக்குள்ள சம்பளமும் ஒன்று என்று சொன்னால் அந்த நாட்டில் கல்வி எப்படி விளங்கும்? அப்படித்தானே செய்தீர்கள். கல்லூரியிலே ஏழாயிரம் பேர் தற்காலிக ஆசிரியர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக. இங்கே உயர்நிலை பள்ளியிலும் அதான் நிலைமை. போதுமான ஆசிரியர்கள் இருக்க மாட்டார்கள், பெஞ்ச் இருக்காது, கழிப்பிடம் இருக்காது, மைதானம் இருக்காது, எதுவும் இருக்காது. என்ன நீ கல்வி அமைச்சர் எதற்கு? பேசாமல் கல்வியை தனியார் வைத்து விட்டு போகிறான், நமக்கு என்ன வந்தது? ஆனால் நியாயமாக சொல்கிறேன், கல்வி தனியாரிடமும் மருத்துவமும் கல்வியும் தனியாரிடம் போகக்கூடாது. இது ரெண்டு தான் அரசாங்கத்தினுடைய வேலை. இதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே இதை போதுமான அளவு விரிவு செய். நீ இந்த இலவசம் பானை கொடுக்குறேன், சட்டி கொடுக்குறேன், முட்டி கொடுக்குறேன் என்பதையெல்லாம் நிறுத்து. அதை பற்றியெல்லாம் பரவாயில்லை. யாரும் உடல் நலம் இல்லாமல் போனாலும் அரசு மருத்துவம் செய்யும். கூட்டத்திற்கு பயந்து நீங்கள் வெளியே செல்ல வேண்டாம். என்ன அந்த நிலையை ஏற்படுத்துவது சிறப்பாக? அதை விட்டு விட்டு நீ போய் கேட்கிறாய் பழைய மாணவர்கள், அவர்கள் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வெளிப்படையாக நடக்கிறது. நீ எதற்கு அதுக்கு எதற்கு பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுத்து தொடங்கி வைக்கிறார் ஸ்டாலின்? பழைய மாணவர்கள், வசதியானவர்கள், வெளியே போனவர்கள், சம்பளம் கூடுதலாக வாங்குகிறவர்கள் தங்களுடைய பள்ளிக்கூடத்தை பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஸ்டாலின் வெளிப்படையாக அழைப்பு கொடுத்தார். அவன் அமெரிக்காவில் இருக்கிறவன், துபாயில் இருக்கிறவன், சரி கொஞ்சம் நாம் படித்த பள்ளிக்கூடம் என்று அவன் காரியம் செய்கிறான். அது என்னத்துக்கு அரசு என்னது இதுக்கு பெருமை கொண்டாடுகிறது?
உன்னால் பள்ளி கல்வியவே ஒழுங்காக நடத்த முடியவில்லையே, எதை நீ செய்ய போகிறாய்? என்னதான் செய்வீர்கள்? இத்தனை லட்சம் ரூபாய் வருமானம் வருகிறது, என்னதான் செய்வீர்கள்? செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்யாமல் அவனை பணம் கொடு இவனை பணம் கொடு, சென்ட்ரல் கவர்மெண்டில் பிஎம்சி ஃபண்டு இரநூறு கோடி தரவில்லை, நாற்பத்தி எட்டாயிரம் கோடி செலவு செய்கிறாய், வாத்தியாருக்கு சம்பளம் ஏன் போடவில்லை என்று கேட்டால் அவன் பணம் தரவில்லை என்று சொல்கிறாய். அந்த பணத்தில் வாத்தியாருக்கு சம்பளம் நடக்கிறது எல்லாம் பொய். நீ பதினையாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாத்தியார் வைத்துக் கொள்கிறாய். இது ஒரு அரசாங்கம் செய்கின்ற வேலையே இல்லை. இது தனியார் தான் இது போல மனிதர்களை எக்ஸ்ப்ளாய்ட் செய்வார்கள், சுரண்டுவார்கள்.
ம்.
இது அரசாங்கம் செய்கிறது கேவலமாக, எல்லாம் பொய். இவ என்ன இந்த பொய்யாமொழிக்கு க கல்வியை பற்றி ஒரு நாளைக்கு ஒன்று பேசிவிட்டு எதிர் உடனே மாற்றி பேசுகிறார்.
எங்க பிள்ளைங்களை நாங்க தத்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தானே சொல்றாரு.
தத்து கொடுக்க மாட்டோம் என்று என்ன? ஏழை ஏழை பிள்ளைகளுக்கு வேறு எந்த வழியும் கிடையாது. அரசாங்கம் தான் நடத்த வேண்டும். முழு கல்வியையுமே அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் அது இல்லாமல் பாதியை அனுப்பி விடுகிறார்கள். ரொம்ப முட்டாள்தனமான திட்டங்களில் ஒன்று சொல்லுகிறேன். ஆங்கில பள்ளிக்கூடங்களில் சேருகின்ற ஏழை பிள்ளைகளில் இருபத்தி ஐந்து சதவீதத்தினருக்கு அரசாங்கம் பணம் கட்டுகிறது. எதுக்கு? உன்னுடைய கல்வி யோக்கியதை இல்லை என்று தானே அவன் அங்கே போகிறான். அதற்கு அரசாங்கம் கட்டுகிறது என்றால் எல்லாவற்றையும் தனியாரிடம் விட்டுவிட்டு கட்டு எல்லாவற்றுக்கும். இது என்ன அப்படியானால் இந்த ஆங்கில கல்வித்தரம் சிறந்தது, அதனால தான் இருபத்தைந்து சதவீதத்திற்கு மட்டும் கொடுக்குறாய். நூறு சதவீதத்திற்கு கொடு. சிறந்தது என்றால் அது என்ன இருபத்தைந்து சதவீதம்? நீ பள்ளிக்கூடத்தை தரத்தோடு நடத்த முடியவில்லை, அவர்களுடைய கல்வி தரத்தை ஏற்ற முடியவில்லை, உன்னால் நிர்வாகமே செய்ய முடியவில்லை. மந்திரியாக இருக்கிறவனெல்லாம் வாத்தியார் வேலைக்கு பணம் வாங்க வேண்டியது, மற்ற காரியங்கள், புத்தகம் படிப்பது, அது இது எல்லாவற்றையும் சுரண்டுவதற்குத்தான் நீங்கள் மந்திரியாக இருக்கிறீர்களே தவிர ஒரு காரியமும் மக்களுக்கு செய்ததாக வரலாறு இல்லை.
ம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் சூழ்நிலை வந்தாலும் திருமாவளவன் அவர்கள் அவரோட நிலைப்பாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கூட்டணிக்காக தான் இருக்கேன் அப்படின்றத ஒரு ஒரு டைமும் உறுதியோட பேசிட்டு இருக்காரு.
அவர் அதை விட்டு வரமாட்டார்.
ம்.
ஏன்னா அவர் தனியாக ரெண்டு அவருடைய வாக்கு வங்கி என்ன என்று மெய்ப்பித்ததில்லை. அவருக்கு எப்பவுமே இந்த நாலு ரெண்டு இடங்கள் கிடைப்பதற்கு மிகப்பெரிய காரணம் வலுவான கூட்டணியோடு ஆளும் கூட்டணியோடு இருந்து விடுகிறார். அதனால் ஆளுங்கட்சி தவறுகிற செய்கின்ற தவறுகளுக்கு இவர் உடந்தையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ம்.
எதுவாக இருந்தாலும் ஒரு ஜாதி கட்சி ஒரு கட்டத்திற்கு மேல் வளர முடியாது. எல்லா மக்களுக்குமான கட்சியாக இருப்பது என்பது வேறு, ஒரு ஜாதிக்கான கட்சியாக இருப்பது என்பது வேறு. அந்த வரையறை ராமதாஸுக்கும் உண்டு, திருமாவளவனுக்கும் உண்டு. ஆகவே அவர்களை பொறுத்தவரையிலும் நாலு இடம் ரெண்டு இடம் என்பதை பத்து இடமாக ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தான் சிந்திப்பார்களே தவிர அந்த மக்களுக்கு ஒரு நன்மையும் ஏற்படாது. இவர்கள் நாலைந்து பேர் அதிகாரம் பெறுவதை தவிர, இல்லாவிட்டால் வேங்கை வயலெல்லாம் நடக்கிறது, நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு கட்சி இருக்கிறது, வேங்கை வயல் நடக்கிறது என்றால் ஒன்று அந்த கட்சியை கலைத்து விட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த வேங்கை வயலுக்கு தீர்வு ஏற்பட்டிருக்க வேண்டும். என்ன பயன் இருக்கிறது? இப்பொழுதுதான் சிபிஎம்ஐ நெருக்குகிறார்கள். தொழிலாளர்களுக்கெல்லாம் எந்த நன்மையும் செய்ய முடியவில்லை, தொழிற்சங்கங்கள் போராடினால் இந்த அரசு ஒடுக்குகிறது, நீங்கள் கூட்டு வைத்துக் கொண்டு வாயை மூடிக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் எதற்கு கட்சி என்ற கேள்வி இப்பொழுது வருகிறது. நான் இதை வந்து ரெண்டு ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கே கூட்டணி கூட்டணி கட்சிகள் என்ற பெயரால் எதிர்கட்சிகளே இல்லாமல் போய்விட்டன. தேர்தல் முடிந்த பிறகு வெளியே வா, மூன்று மாதத்தில் எதிர்கட்சியாக உன் உன் சொந்த கட்சியாக நீ செயல்படு. அவன் செய்கிற தவறுகளை தட்டி கேட்க வேண்டிய நீ கூட்டணி என்ற பெயராலே பத்தாண்டுகள் எட்டாண்டுகளுக்கு அவனோடு சேர்ந்து இதற்கு பேசாமல் அந்த கட்சியிலேயே சேர்ந்து விடு, உனக்கும் பங்கு கொடுப்பான். இப்பொழுதும் அதான் நடக்கிறது. வடை பாயசத்தோடு தச்சனையும் வைக்கிறார்கள்.
ம்.
அதனாலே கூட்டணி கட்சிகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ம்.
ஸ்டாலின் ஆட்சி என் உயிர் இருக்க வரையிலும் யாரும் மாற்ற விட மாட்டேங்கிறார் வைகோ.
வைகோ. ம்.
ரொம்ப ரொம்ப உயிரையும் கொடுத்து காப்பாற்ற வேண்டிய ஆட்சி தான் இது. கொஞ்சம் ராத்திரியில் தனியாக உட்கார்ந்து கொண்டு யோசித்தால் இந்த இதற்காக நாம் பிறப்படுத்தோம் என்று அவருக்கு தோன்றும். எவ்வளவு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் போராடி நடையாய் நடந்து என்னென்னவோ செய்து கடைசியில் எப்பொழுதும் BJP யை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் நீங்கள் தான் BJP யினுடைய அரசாங்கத்தில் மந்திரி பதவியை வாங்கினீர்கள்.
ம்.
ரெண்டு மந்திரி பதவி வாங்கினீர்கள். வைகோவுக்கு ரெண்டு மந்திரி பதவி எந்த காலத்தில் கிடைக்கும்? BJP காலத்தில் கிடைத்தது. நம்முடைய ஸ்டாலின் கட்சி BJP அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்தது. முரசொலி மாறன் இருந்தார். என்னமோ இந்த தீட்டுப்பட்டு விட்டது போல் உதறுகிறீர்களே, எல்லாம் உங்களுடைய பழைய கால வரலாறு. BJP எதிர்ப்பதற்கு BJP எதிர்ப்பது ரெண்டு கட்சி தான். ஒன்று கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னொன்று காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று என்னை போன்றவர். ஒரு காலத்திலும் நாங்கள் இந்த காம்ப்ரமைஸ் செய்து கொண்டதே இல்லை.
பொங்கல் விழா வந்துட்டு நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு. டோக்கன்லாம் விநியோகம் பண்றாங்க அரசு தரப்புல இருந்து. வருடந்தோறும் கொடுத்த அந்த தொகை வந்துட்டு பரிசு தொகை விடுபட்டுச்சு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பேசுறாங்களே.
நம்ம இப்படியே பழக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அவன் பணம் கேட்பான்ல, பணம் கேட்பான், கொடுக்கவில்லை என்று போடாமலும் இருப்பான்.
ம்.
வேற என்ன உனக்கு அரசியலில் தெரியும்? உனக்கு சட்டி கொடுக்க தெரியும், முட்டி கொடுக்க தெரியும், ஆயிரம் ஐநூறு கொடுக்க தெரியும். இதை தவிர உன்னுடைய ஆட்சியில் என்ன பெரிய திட்டங்கள், நாட்டிலே என்ன சட்டங்கள், ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
சும்மா அப்படியே ஓட்டிக்கொண்டே போகிறீர்கள். இதுகளை கொடுத்து பார்த்தீர்களா இலவச பேருந்து, பார்த்தீர்களா பெண்ணுக்கு நான் ஆயிரம். ஆனால் அதிமுக காரன் கூட இதை எடுத்து சொல்ல மாட்டேன். நான் நான் தான் சொல்லிக்கொண்டே திரிகிறேன். பள்ளி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற காரணத்தினால் மாணவிகளின் எண்ணிக்கை கூடிவிட்டது பேசுகிறார். எப்பொழுது இப்பொழுது மாணவர்கள் படிக்காதவனே கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு போகாதவனே கிடையாது.
ம். ம்.
அந்த நான் படிக்கிற காலத்தில் அது உந்தி தள்ள வேண்டியது இருந்தது.
ம்.
நல்ல குடும்பங்கள் இருந்தவர்கள் படிக்க வைத்தார்கள், மற்றவர்களுக்கு அந்த அக்கறை தெரியவில்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்லை. பெரும் பெருமளவுக்கு இருக்கிறார். சரி, நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தது என்ன பெரியது?
ம்.
மாதம் ஆயிரம் ரூபாய், மூணு ஒரு பத்து மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், மூணு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய். ஜெயலலிதா இந்த ஐம்பதனாயிரத்தையும் மொத்தமாக கொடுத்து அவர் தொகுத்து கொடுத்ததை நீ வகுத்து கொடுக்குற. என்னமோ இந்த திட்டமே எங்களுடைய திட்டம் தான் என்பது போலவும், இதனாலே தான் பள்ளி கல்வியினுடைய மாணவிகள் எண்ணிக்கை ஏறிவிட்டது என்பது அது ஜெயலலிதா செய்தது தான். இது மாணவிகளின் எண்ணிக்கையை பெருக்குவதற்காக. அது மட்டுமில்லை, ஒரு பவுன் தாலி தருகிறேன்னு சொல்ல, ஐந்தாண்டு படி படித்து முடித்து ஒரு வேலைக்கு தயாராகிவிடு, அப்புறம் ஒரு ஒரு பவுன் தாலி தருகிறேன், திருமணமும் செய்து கொண்டு பிள்ளைகளையும் பெற்றுக்கொண்டு வேலையும் பார்த்து கொண்டு சௌக்கியமாக இரு என்று சொன்னார். இன்றைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பவுன் விலை. அந்த ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இல்லையே, வெறும் ஆயிரம் தானே கொடுக்குறேன். பிரித்து பிரித்து அவர் தொகுத்து கொடுத்ததை நீ பிரித்து கொடுக்குற. அதாவது ஒரு திருமணத்தில் செட்டில் ஆவதற்கு அந்த பணம் பயன்பட்டது, தொகுத்து வகுத்து கொடுக்குற. இது என்ன உங்களுடைய உன்னுடைய பெரிய திட்டம்? ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம் தானே இது. அதை விட்டு விட்டு நான் பள்ளி மாணவிகள் கூடிவிட்டார்கள் கூடிவிட்டார்கள். ஜெயலலிதா தொடங்கி வைத்த திட்டம் பள்ளி மாணவிகளை கூட்டிக் கொண்டிருக்கிறது. இதில் என்ன நீ புதிதது செய்தா என்று கேட்கிறேன். எந்த புதிது உங்களுக்கு செய்திருந்தது? நீ புதிது செய்தது சமத்துவபுரம் தான். அது விளங்குகிறதா? ஜாதியை ஒழிப்பதற்கு சமத்துவபுரம் கொண்டு வந்தாயே, ஜாதி திரட்டப்பட்டிருக்கிறது. வெறி கொண்டு ஜாதிகள் அலைகின்றன. சமத்துவபுரத்தால் என்ன பயன்? கலப்பு திருமணம் செய்து கொண்டால் ஐயாயிரம் ரூபாய் என்று கலைஞர் அறிவித்தார். உடனே ஐயாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு அவனுக்கு அடுத்தாற்போல் அது பெண்டாட்டி ஜாதியிலும் சேரலாம், புருஷன் அப்பன் ஜாதியிலும் சேரலாம், மகன் ஜா அப்புறம் அப்புறம் ஜாதி முடிவு ஒழியும். நீ சர்டிஃபிகேட் கேட்டால் சாதியற்றவன் நான் என்று ஒருவனும் சான்றிதழ் வாங்குவதில்லை. அப்பன் ஜாதி அதிக சலுகையா, ஆத்தாள் ஜாதி அதிக சலுகையா என்று பார்க்கிறான். இருக்கிறதுல எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு வசதியாக அவன் தாய் ஜாதியவோ தகப்பன் ஜாதியவோ எது வசதியானதோ அதை பிரித்து கொண்டு செய்கிறான். என்ன ஜாதியை ஒழித்தாய்? ஜாதி கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய ஸ்டாக்கா நீ பேசுகிறாயா? I belong to Dravidian stock என்று அண்ணா பாராளுமன்றத்தில் சொன்னதை நீனும் சொல்லிக் கொள்கிறாய். ஸ்டாக் என்று என்ன ஸ்டாக்? நீ என்ன ஸ்டாக்கு? என்ன ஜாதி ஒழிந்திருக்கிறது? ஒன்றும் ஒழியவில்லை. பெரியாருடைய மடியிலே வளர்கின்ற அளவுக்கு ஜாதி ஒழித்து விட்டாரா பெரியார்? ஜா திராவிட இயக்கத்தால் ஜாதி கெட்டிப்படுத்தப்பட்டது. ஆகவே பெரியாருடைய கொள்கை தோற்றுவிட்டது என்று சொல்கிறேன். மறுபடியும் திராவிட இயக்கம் நாம் இந்துக்கள் அல்லர் என்கின்ற இயக்கத்தை எடுக்க வேண்டும். உன்னை விட நான் தான் தமிழ் இயக்க உணர்வுடையவன். நான் இருபது வயதிலிருந்து எந்த க வடமொழி சொல்லையும் பயன்படுத்துவதில்லை. சும்மா இவர்கள் ஊரை ஏமாற்றுகிற கூட்டம் இது.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க.